Hello மக்களே, பால் பாருங்கள், நேற்று ஊற்றி வச்சது நைட்டு ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி உங்கள் முன்னாடி எடுத்து கொடுக்குறோம் பாருங்கள். ஆடை இப்படி தான் நிற்கும். பாருங்க, ஐஸ்கிரீம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ம், ஐஸ்கிரீம் மாதிரி வந்திருக்குங்களா? இதில் தான் thengai ennai வரப்போ வர வரும். எனக்கு உடம்பு சரியில்லை மக்களே, அதனால் என்னால் சத்தமாக பேச முடியாது. பாருங்க எப்படி தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா? ம் ம் பாருங்க, இதை அப்படியே எடுத்து இந்த குக்கரை வந்து கடல வேக வைக்கிறது, காரம் எதுவும் சேர்த்த மாட்டோம் அதில். அதனால் அந்த குக்கரில் தான் எண்ணெய், ஏன்னா முகத்துக்கெல்லாம் தேய்க்கிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த குக்கரில் தான் நான் எண்ணெய் காய்ச்சுவேன். வடை சட்டியில் காய்ச்சினோம்னா ரொம்ப காரம் அடிக்கும். ம் பாருங்க, ம் எவ்வளோ ஆடை வந்திருக்கு பாருங்கள். தண்ணி அடியில் அப்படியே தேங்கி நிற்கிதுங்க. மேலே ஆடை நிற்கிது, அடியில் தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள்.
தாத்தா தாத்தா என்ன செய்யுது? தாத்தா தாத்தா என்ன செய்யுது? ஐயோ, என்ன செய்யலாம்? ஆ, எப்படி?
நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி வீசுகிற தேங்காய்.
அப்படியா?
ம்
ஆ, நீ எழுத முடியாது, நீ எழுத முடியாது.
தண்ணி எவ்வளோ தேங்கி நிற்கிது பாருங்கள். ம்
வாங்க தாத்தா சுற்றி தரு, சுற்றி கொடு, சுற்றி கொடு.
பாருங்க மக்களே, ஒரு பானை இதை எடுத்தாச்சு. பாருங்கள், அடியில் தண்ணி தான் நிற்குது. அடுத்தது இன்னொரு பானை எடுக்கலாம். இது ரெண்டாவது பானை. இந்த பானை ரெண்டாவது பானை.
எங்க ஆ எங்க அம்மா அம்மா உள்ள கூப்பிடாங்க.
ஐஸ்கிரீம் மாதிரி வருது பாருங்கள். ம்
மீச
ம்
அட்டை.
அடியில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. ம்
ம்
அடியில் இதெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிது.
வேண்டாமா, இருக்கக்கூடாது. கண்ணு குத்திச்சா? இங்க இங்கயா இங்கயா இங்க போறியா? ஆ சரி, நின்று போ, உட்காந்து தான் போகணும்.
ரெண்டாவது மண் சட்டியில் உள்ளதை எடுத்தாச்சுங்க மக்களே. பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு,
ம் உட்காந்து கரெக்டாக போகலாம்ப்பா.
இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. பாருங்க, இவ்வளோ பால் கிடச்சிருக்கு.
தாத்தா மேலே போட்டா, தாத்தா மேலே போட்டால் உட்காந்து போறீங்களா?
இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கலாம். அடுப்பில் இப்போ அடுப்பில் வச்சாச்சுங்க மக்களே.
கீழே போட்டு
அது எண்ணெய் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஏ அப்பு வாயில
ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், இப்போ எண்ணெயை பார்க்கலாம். எண்ணெய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
மெதுவாக போகணும். அது அம்மா வரணும்.
பாருங்க
யார் போட்டா?
எண்ணெய் நல்லா எண்ணெய் மிதங்கி வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஒரிஜினல் thengai ennai பாருங்க மக்களே, நல்லா கொதிக்கட்டும்.
நல்ல எண்ணெய் வந்துடுச்சு பாருங்க. ஆர்வத்தில் சுட்டுருச்சு. இங்கே வச்சே வடிக்கலாமா அங்கிட்டு கொண்டு போய்? எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பார்த்தியா? இந்த இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு. அப்படிதான் thengai ennai இருக்கும். இந்த மனம் உனக்கு பிடிச்சிருக்கா விஷயத்து? ஹரிபிரசாத்து,
தண்ணி மாதிரி இருக்கு.
உனக்கு thengai ennai தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதில் ஊற்றி வச்சு அந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாமா?
ம். கீழே வச்சு தான் அடிக்கணும்.
ஏன்
மேலே அடிக்கணும்.
இல்லை ஓகே வச்சிடலாம். அங்கிட்டு எடுத்துகிட்டு போனால் எங்கள் பேரன் எனக்கு
அப்படியே எடுத்துக்க முடியலையா? ஒரு காசு தேங்காய் எண்ணெய் சமைக்க முடியல.
பாருங்கள் மக்களை, எடுத்து வடிச்சிடலாம். எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கம்மா. வேஸ்ட்டாக தூக்கி போடுற தேங்காயில் எவ்வளோ எண்ணெய் பாருங்கள் மக்களே. இன்னும் வடிக்கணும். இன்னும் இருக்குங்க பாருங்கள் எவ்வளோ எண்ணெய், thengai ennai எல்லாம் thengai ennai கிடச்சிருக்கு இன்றைக்கி நம்மளுக்கு. இதை அப்படியே இதை எடுத்து வச்சுட்டு மீண்டும் அது கொஞ்சம் சூடு பண்ணணும். அதை அப்படியே சூடு பண்ணணும்.
வடியுது பாருங்கள் மக்களே. அதெல்லாம் வந்து எடுத்துருவோம். சுடுது. வடியுது பாருங்க. வடியுதுங்களா எண்ணெய்?
கோவம் வந்துட்டு வருமா? போனா மூடியா எந்தது? ஆ ஓ மூடி சரி சரி. தள்ளி விட்டுருங்க தோட்டத்தையே. ஆ.
இதெல்லாம் வடிட்டுங்க மக்களே. மக்களே வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு வேஸ்ட்டாக போகிற தேங்காய் வந்துட்டு வீசாமல் எப்படி thengai ennai அதில் எடுக்கிறதுங்கிறத நான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் என்ன மாதிரி நீங்களும் thengai ennai எடுங்க. இப்போ எவ்வளோ எண்ணெய் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பார்ப்போம் மக்களே. வாங்க பாருங்கள், அந்த டம்ளரில் ஊற்றுறேன். இது அந்த இது செக்கை, தேங்காய் எடுத்த செக்கை. ஏன்னா அப்படியே உங்களுக்கு காமிக்கணும்ல. பாருங்க எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குன்னு இங்கே பாருங்கள். இது அந்த இது வேஸ்ட், தேங்காய் காய்ச்சி எடுத்ததில் அந்த வேஸ்ட்டு பாருங்க. உங்களுக்காண்டி இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குங்க மக்களே. இது வந்துட்டு வேஸ்ட்டு, இது ஆகாது சரிங்களா? இவ்வளோ எண்ணெய் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற தேங்காயில் இருந்து இவ்வளோ ஒரிஜினலாக எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்மளுக்கு thengai ennai கிடச்சிருக்கு சரிங்களா மக்களே?
முடி நல்லா வளரும். முகத்துக்கு நல்லா போ போடுங்க. நல்லா முகம் நல்லா ஃபேஸ் நல்லா க்ளோவாக கிடைக்கிது. என் என் ஃபேஸெல்லாம் நல்லா இருக்குது. எங்கள் பேரனுடையது நல்லா இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை தூக்கி வீசிடாதீங்க. தேங்காவை தூக்கி வீசிடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு டைம் எடுங்க. பாருங்கள், எங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குது, இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குது. இது இன்னமும் வடித்தா வரும். இங்கே பாருங்க, இதில் மண்டி இருக்குது, தேங்காய் மண்டி. சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இந்த thengai ennai எடுக்கலாம் அப்படின்ட்டு. வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற தேங்காயிலேருந்து எப்படி எடுக்கலாம், இந்த எந்த மாதிரி எண்ணெய் எடுக்கலாங்கிறது என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் தேங்காவை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதாவது அழுகிருச்சு காஞ்சிருச்சுங்கிற தேங்காவை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க மக்களே. இதை பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் எனக்கு கிடச்சிருக்கு நம்ம தூக்கி வீசுகிற தேங்காயிலேருந்து. ஓகே, நன்றி மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.